Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா, காத்தாடி தட்டில் கார்டன் கோட்டு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வர பிளாட் தாங்க பார்த்துருக்குறோம். இதில் வந்து 4 சென்ட் 5 சென்ட் அப்படின்னு சொல்லி பிரித்து போட்டிருக்காங்க. வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து இருக்குது. 16 அடி பாதையில் இருக்குதுங்க. இது வந்து இப்போ புதுசாக வந்து வந்திருக்குது. நீங்கள் இப்போது ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கலாம். இதுக்கு பக்கத்தில் உள்ள ஊருன்னு பார்த்தீங்கன்னா மணிக்கட்டி பொட்டல், இலந்தையடித்தட்டு, பிள்ளையார்புரம், கேசவன்புதூர், பெருங்குளம், நங்கூரான் பிளாவில் இந்த ஏரியாவில் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு வாங்கி போட்டு வீடு வைக்கிறது கூட உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து நல்ல ப்ரைஸுக்கு வந்து சேல்ஸ் பண்ணணுன்னாலும் கூட நீங்கள் இந்த இடம் வாங்கி போடலாம். ஏன்னா பக்கத்துலேயே சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கிறனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து நல்ல ரேட்டு போகும். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வந்து நாங்கள் முடித்து தருவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. Thanks for வாட்சிங்.